அப்படின்னு ஒரு கண்டிஷன் போட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த மகாபாரத ஆரம்பத்திலிருந்து சொல்லியிருக்கான். யார்? அஸ்வத்தாமா சொல்லி அந்த நானப்பா எழுதியிருக்கார், கன்னட கவிஞர். அதுக்கப்புறம் துரியோதனன் அடிபட்டு கீழே விழுந்தான்னு சொன்னோன்னே அவருக்கு அதுக்கு மேலே சொல்ல முடியல, நிறுத்திட்டார். இது போய் பல இடத்துல இவர் சொல்ல உடனே அடுத்த நாள் இவன் போக அஸ்வத்தாமா கண்ணுக்கே தெரியல. அப்புறம் மீதி வியாச பாரத்தை அடிப்படையாக வச்சு மகாபாரத்தை எழுதி முடிச்சாராம் அந்த கவிஞர். இப்படி நிறைய ஆதாரபூர்வமான விஷயங்கள் நிறைய இருக்குது. அதனால் சிரஞ்சீவியாக இருக்கிற அஸ்வத்தாமா இன்றைக்கும் உயிரோடு இருக்கார். ஆஞ்சநேயரும் அப்படி தான் சிரஞ்சீவி தான், அவரும் என்ன இருக்கார். அது 1928 ஒரு சம்பவம் நடந்தது, திருவனந்தபுரத்தில் நடந்தது சொன்னேன் இல்லையா, அது மாதிரி எப்போ இருக்காங்க. எல்லார் கண்ணுக்கும் தெரியல, எல்லாருடைய வீட்டுகளுக்கும் வரதும் இல்லை, இது கலியுகம். அப்படிப்பட்ட வகையிலே பார்க்கின்ற போது 7 அம்புகளை அஸ்வத்தாமா மீது சோழ மன்னன் விட்டான். கிருகிருன்னு வேகமாக அஸ்வத்தாமா மயங்கி விழுந்து விட்டான். 17வது நாள் போரும் சோழனால் மயங்கி விழுந்தவன் இவன் தான். ரெண்டாவது தடவை சோழனுடைய வீரத்தை இந்த பாராட்டு வார்த்தைகள் ஏது என்று எல்லாரும் பாராட்டினாங்க. அதை பார்த்த கிருபாச்சாரி சோழனிடத்துல போரிட்டு உடனே ஆயுதம் இழந்து புறங்காட்டி ஓடிவிட்டார் கிருபாச்சார். அருகில் உள்ளவர்கள் ஓடிவிட்டார். சகுனி மட்டும் ஓடாமல் அப்படியே நிற்கிறான். வா போருக்கு என்று சகாதேவனை அழைக்கிறார். மூணத்துக்காரன் மூச்சு நிற்கிற நேரம் நெருங்கி விட்டதுனால சகாதேவனை கூப்பிடுறான். அவன் தான் போரில் சகாதேவனை நான் சாகடிப்பேன்னு சபதம் பண்ணியிருக்கிறவன். உடனே ஒரு சகுனி கணைகளை விடுகின்றான். கிரு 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 கிருன்னு வேகமான முறையிலே. உடனே அப்போ பார்த்து சகாதேவன் சொல்லுகிறான், அட நாசகார சகுனியே, ஊர்ல ஒரு அக்கிரமக்காரன் இருந்தான்னா அவன் 100 கெட்டவர்களை உருவாக்கி விடுவான். நீ எத்தனை பேரை கெடுத்த, எத்தனை பேரை கெடுத்த? துரியோதன் தம்பிமார்கள் உட்பட 100 பேரையும் கெடுத்த. இன்னும் பல மன்னர்கள் அழிவுக்கு நீயே காரணமாக இருந்த. நீ ஆடியது உன் அதனுடைய உச்சகட்டம் தான் சூதாட்டம், நீ ஆடியது பேயாட்டம், அதனால் நாங்கள் அடைந்தது திண்டாட்டம், உங்களுக்கோ கொண்டாட்டம், அதனால் முடியப் போவது உங்களுடைய ஆட்டம், உன்னுடைய உயிரை வாங்குவது என்னுடைய நாட்டம். சூதாடிய கைகளை பிடித்ததே, அதனால் இந்த தொல்லை இனிமே இருக்காது என்று சொல்லிவிட்டு இதுதானே சூதாடிய கைகள் என்று கணைகளை விடுகிறான். கிரு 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 கிருன்னு வேகமாக. உடனே சகுனியினுடைய அந்த கைகளை அப்படியே யானையினுடைய தும்பிக்கை மேலே அறுத்தெறிந்து விட்டது. ஐயோ, என் கையையே பாவி அறுத்து விட்டானே, இவனை காலாலே உதைத்துக் கொள்வேன்னு காலை தூக்கிட்டு ஒடியாந்தான் சகுனி. முன்பு கண்ணன் கிருஷ்ணர் தனக்கு கொடுத்த வேலை எடுத்து சகுனி மீது வீசினான். கிடு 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 கிடுன்னு வேகமாக போய் அந்த சகுனியினுடைய தலையை அறுத்து சும்மா டான் எகிரி போய் விழுந்துச்சு.
அவன் தலை விழுந்து கூட ஆடிக்கொண்டே இருக்கிறதான். அவன் பாய்ச்சிக்கால ஆட்டின மாதிரி ஆடிக்கொண்டிருக்கிறான். என்னை போல எத்தனையோ சகுனிகள் தோன்றி இந்த நாட்டை ஆட்டாம ஆட்டுவாங்க என்பது போல ஆடிக்கொண்டிருக்கிறது. உண்மையிலே சகுனி இல்லைன்னா மகாபாரதம் இல்லை, எவ்வளவு நீண்டிருக்காது. பல சாம்ராஜ்யங்களுக்கு அழிவுக்கு காரணகர்த்தாக்கள் சகுனி போன்றவர்கள் தான் இருந்திருக்காங்க. ஒரு சரித்திரமே உருவாகுது. மகாபாரத போரை முடிச்சு வச்சவனும் அவன்தான். இப்படிப்பட்ட வகையிலே பார்க்கின்ற போது சகுனி சாகிற போது கிருஷ்ணரை கூப்பிட்டு சொன்னா, கண்ணா, என் தம்பிமார்கள் 103 பேர்களை கொன்ற துரியோதனை கூடவே இருந்து பழி வாங்கிட்டேன். 18 அக்குரோணி படைகளையும் அந்த இடத்துலயே இங்கே குருட்சேத்திர பூமியிலே கொண்டு வந்து முடிக்க இருந்தேன். அந்த பக்கம் நீ இருந்து செஞ்ச வேலையை இந்த பக்கம் நான் இருந்து செஞ்சேன். அதனால் ஆனால் எனக்கு ஒரு வரம் மட்டும் கொடுன்னா. என்ன என்ன வர வேண்டும்? எனக்கு வந்து ஊருக்கு ஊர் ஒரு சகுனி ஒன்று வைக்கணும். சகுனின்னா சுமதாங்கிக்கிறது. இப்போ அந்த காலத்தில் மூட்டை தூக்கிட்டு வந்தாங்கன்னா தலை பாரமாக இருந்தால் அதை இறக்கி வச்சிருவாங்களாம் அந்த சுமதாங்கியில். அதான் சகுனின்னு பேர். என் பேர்லேயே அந்த சகுனி எல்லா ஊர்லேயும் இருக்கணும். அதை பார்க்கும்போதெல்லாம் என் ஞாபகம் வரணும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்த கேட்டான். சரி, ரெண்டாவது என் தலையன் விழுந்து கூட ஆடிக்கிட்டு இருக்க, உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க, அதனால் ஆடி 18வது நாள் அன்னைக்கு இது போல என்னை போல சூது வஞ்சகம் இதனால் பாதிக்கப்பட்ட பாண்டவரை போல மற்றவர்கள் இருந்தால் அந்த மாதிரி வஞ்சம் சூது வராமல் இருக்க எந்த நதியில் ஸ்நானம் பண்ணுறாங்களோ அந்த நதியில் அவங்க குளித்து அந்த பாவங்கள் அவங்கள சேரக்கூடாதுன்னு வரவாங்க. சகுனி சாகும்போது கூட மற்றவங்களுக்கு ஒரு அனுகூலமான மரணத்தை தான் அவன் வரத்தை தான் வாங்கியிருக்கான். இந்த துரியோதன தம்பிமார்கள் 99 பேருமே ஒரு நிலத்துல, மேட்டு நிலத்துல, கொல்லைன்னு சொல்லுவாங்க. அந்த கொள்ளை நிலத்துல பள்ளி பூண்டா பிறந்தாங்க. பள்ளி பூண்டுங்களா பாருங்க, அவங்க முடிவில் கடைசியில் எப்படி ஆயிருது பாருங்க. ஆகினால அப்படிப்பட்ட வகையிலே பார்க்கின்ற போது கொள்ளைக்கே பள்ளி என்பார், குடிக்கே சகுனி என்பார், எல்லை என்ன தொல்லை செய்த வல்லனே மறைந்ததென்பார், எல்லை என்ன தொல்லை செய்த வல்லனே மறைந்ததென்பார். உலகம் உள்ளளவும் இவன் செயல் மாறாது, உலகம் உள்ளளவும் இவன் செயல் மறையாது, கலகம் செய்பவரும் வாழ்ந்திட முடியாது. உலகமே இவன் பிறகால் அழிந்தே போனதம்மா, உலகமே இவன் பிறகால் அழிந்தே போனதம்மா. பாரதத்தில் பாட பெயரும் பொறித்திடவே கார்புகுந்தன் செயலிலே பாதியை எவன் செய்தான் பாரினும் இவன் செயலே தீமை போல தோன்றிடினும் பாண்டவர்க்கு நன்மை செய்தான், கௌரவர்க்கு தீமை செய்தான். கொல்லைக்கே பன்றி என்பார், குடிக்கு சகுனி என்பார். எல்லையில்ல தொல்லை செய்த வல்லனேயே மறைந்ததென்பார். எல்லையில்ல தொல்லை செய்த வல்லலே மறைந்ததென்பார். அதனால அந்த பழமொழி வந்தது. அப்படிப்பட்ட வகையில் அவனுடைய நரித்தந்திரத்தினாலும் சாணக்கிய தந்திரத்தினாலும் இவ்வளவு உரம் துரியோதனோட உறவாடி அவனையே கெடுத்தவன் அவன் தான். கூட இருந்தே குடி கெடுக்கிறவன் சகுனி அப்படிங்கிறத ஒரு பொதுப்படையாக சொல்லுவாங்க. யசோதைன்னு ஒருத்தி இருந்தா 4 மாடு வச்சு பால் கறந்து தயிர் இதெல்லாம் எடுத்துட்டு ஊருக்குள்ளே மோர் தயிரெல்லாம் போய் விற்பா. அப்போ அந்த நேரத்தில் ஒரு பொம்பளை, ஒரு பெண் என்ன பண்ணா, ஒரு அருமையான பட்டு புடவை அங்கேருந்து கட்டிக்கிட்டு எதுக்க வர்றா. இவ என்ன பண்ணுறா, இவ்வளோ அழகான புடவை கட்டிக்கிட்டு வராளே, நம்ம கண்ணே அப்படியே உறுத்துது, இது மாதிரி ஒரு புடவை நம்ம எடுத்து கட்டினா என்ன அப்படின்னு அவளுக்கு மனசில் பிடிச்சி, இவளை விட இதை விட நல்ல புடவை எடுத்து கட்டணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டா. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை சேகரித்து கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு அந்த புடவை எடுக்கிறது. அப்படி சேகரித்து வச்ச உடனே நான் போய் கடையில் உட்காருவேன். சவுளி கடைக்காரர் எல்லா புடவையும் எடுத்து போடுவார். என்ன ஏமாத்துறான்னு நினைப்பார். நானாக ஏமாந்தவன். எல்லா புடவையும் எடுத்து பார்ப்பேன். எனக்கு பிடிச்ச புடவை எடுத்து உடனே ஒன்று முழம் போட்டு தான் வாங்குவேன். அவன் கம்மியாக ஏமாற்றி விட்டானு 1 2ன்னா தலை இருக்கிற தயிர் பானை கீழே வந்து உடஞ்சி போச்சு. ஐயோ இன்னைக்கு போச்சே, தயிர் பானை போச்சே, எவ்வளவு விலை விற்றுருப்பேன் போயிருச்சே. அந்த காலத்தில் தெரியாமையா சொன்னாங்க, வெறுங்கையில் முடம் போடாதடி. நான் வெறுங்கையில் முடம் போட்டு எனக்கு இப்படி ஆகி போச்சேன்னா, அது மாதிரி வெறுங்கையில் முடம் போட்டவன் சகுனி. அறிவு தான், மூளை அப்படி வேலை செய்யுது. அப்படிப்பட்ட வகையிலே பார்க்கின்ற போது எப்படிப்பட்ட அந்த நேரத்தில் எல்லாரும் அந்த இடத்துல எல்லாம் ஆச்சரியப்படுறாங்க, சில பேர் சந்தோஷப்படுறாங்க. சகுனி இறந்த உடனே அந்த படைகள் பல பேர் ஓடினார்கள், பலர் வியந்தார்கள், பல பேர் அந்த பாவி இறந்து போயிட்டானா என்று மகிழ்ந்தார்கள். படைகளில் போர் கூட ஒரு கணம் அப்படியே ஸ்தம்பித்து நின்று போச்சு. ஏன்னா மூல காரணமாக விளங்கிய சகுனி 3 எழுத்துக்காரன் போயிட்டான், மூச்சை விட்டுட்டான். உலகம் பூராவும் தன்னுடையதாக கொண்ட துரியோதனன் மாம இருந்தது கண்டது உயிர் நீங்கிய உடலை போல அப்படியே ஆகிவிட்டான். சகுனியினோட உடலை பார்த்தான். மாமா மாமா, என் சித்தமை என்னால் நம்ப முடியலையே மாமா, என் சித்தம் கலைந்த போதெல்லாம் தெளிவு உண்டாக்கி உற்சாகத்தை உண்டாக்கி அருமையான யோசனைகள்லாம் சொல்லி என் வாழ்வுக்கு கலங்கரை விளக்கமாக இருந்தீங்களே மாமா, இப்போ வழி தெரியாமல் நிற்கிறேனே, எனக்கு நல்ல வழிகாட்டுங்கள் மாமா, பேசுங்கள் மாமா, பேசுங்கள் அப்படின்னு சொல்லி அப்படியே நீங்கள் எப்படி பேசுவீர்கள், பேசாத இடத்துக்கு அளவா சென்று விட்டீர்கள், நான் மட்டும் இங்கே உயிரோடு இருந்து என்ன சாதிக்கப் போகிறேன், பாண்டவர்கள் என்னை உயிரோடு விடவும் மாட்டார்கள், எல்லாவற்றையும் இழந்து நான் தனியாக நிற்கிறேனே என்று புலம்புகிறான் துரியோதனன். சகுனி முகம் செத்தது கூட சிரிச்ச முகமாகவே இருக்குதான். ஏன் தெரியுமா? டே துரியோதனா, ஏண்டா அழுற? நீ அழுதாலும் தொழுதாலும் ஆகாதுடா, நீ பாண்டவருக்கு பண்ணின பாவம் அவ்வளவு, இதுக்கு போய் தூண்டுகோலாக இருந்து ஏன் இதை நான் செய்தேன் தெரியுமா? என் தந்தை சகோதரர்களை சீர்குலைத்த உன்னை குலத்தோடு அழிக்கிறதுக்கு தாண்டா நீ மட்டும்தான் இப்போ தனியாக வந்து முடிய போற. அந்த சந்தோஷத்தில் தாண்டா நான் இன்னும் சிரிச்சுக்கிட்டே இருக்கேன்னா அந்த விழுந்த தலை சிரித்து கொண்டே இருந்ததான். பாருங்க, அப்படிப்பட்ட வகையிலே கண்ணனுடைய எண்ணமும் என்னுடைய எண்ணமும் ஒன்றுதான், அதிலே பாதி நான் செய்தேன், அவ்வளவுதான் அப்படின்னு நினைச்ச மாதிரி இருந்ததான். யானைகள் குதிரைகள் எல்லாம் தேர்கள் இவை அனைத்தும் தோல்வியடைந்து கொண்டு திரும்புவதைக் கண்ட துரியோதன தன் தம்பி ஏறும் சகுனி மாவான் சுற்றத்தவர் இறந்தனால் தான் அவன் நிலைமை எப்படி இருக்குதுன்னா, லட்சக்கணக்கான மதிப்புள்ள சரக்குகளை ஏற்றி கொண்டு தன் ஆட்களுடன் வியாபாரம் செய்ய வெளிநாடு போன வியாபாரி ஒருத்தன் உடனே அந்த நேரத்தில் என்ன ஆச்சுன்னா, கடலில் போகும்போது திடீர்னு ஏற்பட்ட ஒரு புயல் நாளிலே மரக்கலங்கள் எல்லாம் அந்த கப்பல் சாய்ந்து மூழ்கிய விட்ட நிலையில அந்த வணிகன் மட்டும் உடைந்த ஒரு பலகையை பிடித்து கொண்டு கடலிலே தத்தளித்து கொண்டிருந்த மாதிரி துரியோதனன் இப்ப எல்லாம் இழந்து தவித்துக் கொண்டிருக்கிறான். உடனே அங்கே மனதை தேற்றி கொண்ட துரியோதனன், எப்படி நான் ஒருவனே பாண்டவரை அழித்து நாமே இந்த உலகத்தை ஆள வேண்டும் என்று தன்னுடைய பக்கத்தில் இருக்கிற படைகளை எல்லாம் தூண்டிவிட்டார். எவ்வளோ இருக்குதுன்னு கணக்கு பார்த்தான். இப்போ எவ்வளோ பக்கத்தில் இருக்குது நம்ம பக்கத்தில் படைகள் அப்படின்னு கணக்கு போட்டான். 1000 யானைகள், 1000 தேர், 400 குதிரைகள், படைகள் வந்து பதாதிகர்கள் நான் ஒரு 4000 பேர் இவ்வளோ தான் இருக்காங்க துரியோதனன் பக்கம். 11 அக்கனுடைய சேனை இருந்தவனுக்கிட்ட 18வது நாள் போரில் இப்போ இவ்வளோ தான் இருக்குது. எல்லாம் அழிச்சிட்டாங்க. அவர்களுக்கு மட்டும் தைரியம் சொல்லி மீண்டும் போர் செய்ய ஆரம்பித்தான். சங்கு தாரை தப்பட்டை முழங்க தானே சேனாதியா என்று போர்க்களம் வருகிறான் துரியோதனை. இதை கண்டு அர்ஜுனன் சொன்னான், கண்ணா மாதவரே, இந்த துரியோதன 11 அக்கனிகளும் மாண்டு விட்டன, இன்னும் மிச்சமேர்களையாவது வாழ விடாமல் செய்யாமல் அவங்களையும் வளைச்சி போட்டு அவங்க உயிரையும் வாங்குறதுக்கு இப்படி கூட்டிக்கிட்டு வரானே, உயிரை விட சொல்கிறானே, என்ன அநியாயம். 30 முழத்தில் முடியாது, 3 முழத்துலேயே முடிய போகுது. இனிமே வெற்றி பெற போகிறானா? இத்தனை பேர் சேர்த்து இவனுடைய மனம் மாறலையே அப்படின்னு சொல்லி கேட்டான். அது கிருஷ்ணர் சொன்னார், அர்ஜுனா, அன்னைக்கு நான் தூது போய் எவ்வளவோ விஷயங்களை சொன்னேன். பீஷ்மர், துரோணர், கிருபாச்சாரி, விதுரர் அத்தனை பெரியோர்களும் சொன்னாங்க. அந்த நீதியெல்லாம் அவன் கேட்க மறந்து விட்டான். அப்போது நான் சொன்னேன், துரியோதனா, நல்ல நட்பு நல்ல வார்த்தை உன்கிட்ட கிடையாது. போர்னு வந்துட்டா நீ வெற்றி பெற மாட்டாய். பீமனுடைய கதையினால் நீ அடிபட்டு உன் ஆவி துடிக்க நீ சாகப் போகிறாய் என்று நான் சொன்னேன் அன்று தூதில. அதுபடிதான் இப்ப தற்போது நடக்கப் போகிறது. அதையும் நீயும் பார்க்கத்தான் போகிறாய். அப்படி இப்படின்னு அங்க சொன்ன உடனே முன்னமே தீர்மானிக்கப்பட்டபடியே எல்லாம் நடக்குது. எனவே உள்ளியர் தெல்லியராயினும் ஊழ்வினை மெல்ல நுழையும். எப்பேற்பட்ட அறிவாளியாக இருந்தாலும் ஊழ்வினைக்கு தப்ப முடியாது. கோட்டையில் பிறந்தாலும் போட்ட புள்ளி தப்பாது. நடக்கிறது நடக்கத்தான் செய்யும். அது யாருக்குமே விதி விலக்கல்ல. அவன் அடையக்கூடிய கதையை இன்னும் கொஞ்ச நேரத்தில் நீ தெரிந்து கொள்வாய் என்று சொன்னார். உடனே பேமன், அந்த பீமனாகப்பட்டவன் தேரை விட்டு இறங்கி மலை போன்ற கதாயத்தை எடுத்துக்கொண்டு துரியோதனுக்கு எதிரே வந்து குதித்து பேரோசைப்பட அங்க இடத்துல சிரித்து கதாயத்தை கரகரவென சுழற்றி கண்களையெல்லாம் சேனைகளை மோதினான். யானைகள் கீழே விழுந்து புரண்டன, குதிரைகள் கால் உடைந்து வீழ்ந்தன, பல மன்னர்கள் எல்லாம் மண்டை உடைந்து கொண்டு தொண்டை பற்றி மாண்டார்கள். சேனைகள் சின்னாபனமாகிவிட்டார்கள். எப்படிப்பட்ட நேரத்தில் அர்ஜுனன் நூறு நூறு அம்புகளை விடுக்கின்றான். மழை போல் பெய்தான். இனி படைகள் மெய்தான், இனி வாழாது பொய்தான். சிலர் மாண்டது, மண்டை பிளந்தது, சிலர் குடலை சரிந்தது, சில பேர் கை கால்களை துண்டித்தது. எப்படியாக இதை பார்த்து துரியோதனே வாசலையை காவல் காக்கின்ற காவலர்களும் ஏவலர்களும் மற்ற தேசத்து மன்னர்கள் எல்லாம் ஒரே முகத்தில் நின்று அர்ஜுனன் ஒன்றா சேர்ந்து எதுக்குறாங்க. அப்போது அர்ஜுனன் மேகவஸ்திரம் என்ற போன்ற பெரிய அஸ்திரங்களை எடுத்து விடுகிறான். கிரு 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 கிருன்னு வேகமாக பலம் பொருந்திய காவலர்களையும் சாரதிகளையும் கால் மாடு கால் மாடாக தவறி அப்படியே தடுமாறி கெட்டறிந்தார். இதை கண்ட பார்த்தான் துரியோதனை, ஓஹோ, நமக்கு பக்கபலமாக இருந்த காவலரும் ஏவலரும் எல்லாரும் படைகளும் பட்டொழிந்து விட்டார்கள், இனிமேல் நம்ம வேலை திரும்புவார்களே, இனி நம் கதி என்று யோசித்து தன்னுடைய தேரையும் அங்கு உயர்ந்த மகுடத்தையும் ஆபரணங்களையும் அப்படியே தேரில் விட்டுட்டு யாருக்கும் தெரியாம ஆமை போல் பதுங்கி ஒதுங்கி அங்கே உயிர் நடுங்கி வேகமா ஒரு பக்கம் போனான் துரியோதனை. ரதம் வெகு தூரத்தில் நிற்குது. இதை கண்ட பாண்டவர்கள், துரியோதனன் அங்கதான் இருப்பான் பொழுது, வாங்க போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து பார்த்தால் அவன் போனது இவங்களுக்கு தெரியாது. பிறகு துரியோதனன் உடைய கொஞ்ச நெஞ்சம் படைகளை முடித்து விட்டு துரியோதனுடைய தேர் வந்து சுற்றி வளைச்சு விட்டாங்க. அவனுடைய ஆபரணங்களும் ஆடைகளும் மகுடம் இருந்ததை தவிர அவனை மட்டும் பார்க்கல. என்னடா இது, இரவு பெருச்சாலி மாதிரி எங்கே போய்விட்டான் இந்த துரியோதனன் யோசித்து விட்டு, சரி எங்கேயோ ஓடி போயிருக்கிறான், அவன் எங்கே போனா என்ன என்று நாலா பக்கமும் ஐவர்கள் பிரிஞ்சு போய் தேட ஆரம்பிச்சாங்க அந்த துரியோதனை.
பாண்டவர் வந்தப்ப மீதி இருந்த படைகள் எவ்வளவு? 2000 தேர்கள், 2000 குதிரைகள், 700 யானைகள், 10,000 காவலர்கள். இது தவிர திஷ்டதீமன், சிகண்டி, சோழராஜன், சாத்தகி, பாண்டவர்கள், கிருஷ்ணர், இளம் பஞ்சம் இவ்வளவு பேர் தான் இருக்காங்க பாண்டவர் பக்கம். தேவர்கள் பூமாரி பொழிந்தார்கள், தலைவர் தருமம் நிலை பெற்றதுன்னு கூறி மகிழ்ந்தார்கள். ஏன்னா துரியோதனன் தோற்று ஓடிவிட்டான், அவனை தேடணுமில்ல அப்படின்னு. இப்படி நாம் இருக்கக்கூடிய அந்த சமயத்தில் அதுக்கு பின்னாலே நம்ம பார்வதி பதையே, வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, ராதாரமண கோவிந்தா, லட்சுமி ரமண கோவிந்தா. ஒரு 2 நிமிஷம் நான் ஓய்வெடுத்துக் கொள்கிறேன். அதற்குள்ள இந்த பணம் வழங்கின கூட வாழ்த்திடுறேன். முருகேசன் வனிதா, பாரதி, ரம்யா, ரமேஷ், கௌரி, சம்யுக்தா, சங்கமித்ரா, சித்தார்த்தன், கோகுல்நாத் இவங்க 501 ரூபாய் அன்பளிப்பாக கொடுத்துருக்காங்க. ஆகவே அவர்களுக்கு இந்த மகாபாரதத்தை கலந்து கொண்ட ஒரு புண்ணியத்தினால ஒரு வயலில் ஒன்று விதைச்சா 9 விளையும். இது நமக்கு தெரிஞ்ச விஷயந்தான். நல்ல விஷயத்துக்கு ஒன்று செஞ்சால் 9 நமக்கு திரும்பி வரும். அதுபோல் அரண்போசை நேசமும், அதாவது அடியார் உறவும் அரண்போசை நேசமும் அல்லாது படி மீது வேறு பயனுள்ளதோ என்று பட்டினத்து சுவாமிகள் பாடியிருக்கார். நல்ல விஷயங்களுக்கு செய்யக்கூடிய விஷயம் ஒன்றுக்கு பத்தாக நமக்கு திரும்பி வரும் என்பதுதான் அது உண்மை. அந்த வகையிலே நம்ம நீங்கள் அழிகிற பொருளை கொடுத்து அழியாத ஒரு புண்ணியத்தை அடையிறீங்க. அதுதான் இதில் இருக்கிற விஷயம். அப்படிப்பட்ட வகையில் நம்ம எவ்வளோ நாள் பணம் சம்பாதிக்கலாம், அது எப்படியெல்லாம் செலவழியும், தண்டத்துக்கும் போகும், வைத்தியத்துக்கும் போகும். அதாவது நம்பன் அடியவர்க்கு நல்கா திரவியங்கள் வம்புக்காகும், பம்புக்காகும், நோய்க்காகும், பேய்க்காகும் இப்படி சொல்கிறார் ஔவையார். அத்தனைக்கெல்லாம் போகுது. நல்ல விஷயத்துக்கு செஞ்சால் அது நமக்கு எப்போதுமே புண்ணியத்தை கொடுக்கும். அப்படி அவர்கள் எல்லா விதமான புண்ணியம் பெற்று எண்ணில்லாத நலம் பெற்று கண்ணியம் இந்த உலகத்தில் நிகரில்லாத பெருமையும் செல்வமும் புகழும் புண்ணியம் பெற்று பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு அவர்கள் சிறப்போடு புகழோடு புண்ணியத்தோடு வாழ வேண்டும் என்று மிக அன்போடு வாழ்த்துகிறோம். நன்றி.
ரங்கநாத வளர்மதி.
என்னம்மா?
ரங்கநாத வளர்மதி.
ரெங்கநாதன் வளர்மதி என்று சொல்லக்கூடியவர்கள் 101 ரூபாய் அன்பளிப்பாக வழங்கியிருக்கிறார்கள். பொதுவாக வளர்மதிங்கிறது வளர்பிறையை குறிக்கும். வாழ்க்கையே அவர்கள் வளர்பிறையாக செல்வங்கள் வளர்ந்து, நோய் நொடி இல்லாத உடல் நலம் வளர்ந்து, செல்வம் வளர்ந்து, புகழ் வளர்ந்து, புண்ணியம் வளர்ந்து, எல்லாம் வளர்ந்து அவர் நீடோடி வாழ வேண்டும் என்று அன்போடு வாழ்த்து.
பச்சைமா. பச்சைமா.
பச்சையம்மா என்று சொல்லக்கூடியவர்கள் 101 ரூபாய் அன்பளிப்பு கொடுத்துருக்காங்க. இந்த நிகழ்ச்சியை கலந்து கொண்டு இன்றைக்கி ஏன்னா நிறைவு நாள் என்பதனாலே அவர்களுக்கு அந்த புண்ணியமும் புகழும் மற்றும் நோய் நொடி இல்லாத உடல் நலம் பெற்று குடும்ப செய்தமாக குறையில்லாமல் வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறோம்.
சுமதி லட்சன், சுமதி லட்சன் என்று சொல்லக்கூடிய அவர்கள் 51 ரூபாய் அன்பளிப்பாக வழங்கியிருக்காங்க. அவர்களுக்கு இறைவனுடைய பெருங்கருணை தோன்றாத துணையாக நீங்காத நிழலாக இருந்து நிறைந்த சம்பத்தோடு நீண்ட ஆயுளோடு வாழ வேண்டும் என்று மிக அன்போடு வாழ்த்துகிறோம். நன்றி. சுப்பிரமணிய சாந்தியா? என்ன என் பேரை சொல்றது? சரி சரி, பரவாயில்ல. சுப்பிரமணியம் சாந்தி என்று சொல்லக்கூடியவர்கள் 102 ரூபாய் அன்பளிப்பாக வழங்கியிருக்கிறார்கள். அவர்களுக்கு இறைவனுடைய பெருங்கருணை எப்போதும் மனதிலே நிம்மதியும்.